எட்டு பட்டி சீமையெல்லாம் எம்மா கட்டி காக்கும் வீர மகன். சுத்து புள்ள தங்கத்தை போல இந்த மகன் ஊருக்கெல்லாம் சொந்த மகன். காடுகரகாவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பேன்.
காடுகர கவதஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பான்.
ஊருக்கெல்லாம் காவ காத்து உசுர போலதான் நினைப்பேன்.
ஊருக்கெல்லாம் காவ காத்து உசுர போலத்தான் நினப்பான்.
சிங்கராசகம் படுத்தா சிங்கம் புலிதான் ஒதுங்கும்.
சிங்கராசா கம்பெடுத்தா சிங்கம் புலிதான் உறங்கும்.
காலுப்பட்ட பூமி எல்லாம் களவாணி பயடங்கும்.
காலுப்பட்ட பூமி எல்லாம் களவாணி பயனடுக்கும்.
எர்முடிக்கும் சம்சாரிக்கு தோள் கொடுக்கும் மூத்த மகன்.
மைசன்
ஊருக்குள்ள பொண்ணுக்கெல்லாம் சிறுகுடுக்கு அண்ணன் தம்பி.
ஓ
அடாடாடா எட்டு பட்டி சீமையெல்லாம் இந்த மகன் கட்டு காக்கும் வீர மகன்.
டாடா
சுத்தி புள்ள தங்கத்தை போல இவன் ஊருக்கெல்லாம் சொந்த மகன்.
மகனே.
காடுகரகாவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பேன்.
காடுகார காவதஞ்சு சோறு தண்ணி
ஊருக்கெல்லாம் கவ கத்து உசுர போலதான் நினைப்பேன்.
ஊருக்கெல்லாம் காவ காத்து உசுர போல தன்னப்பா.
சிங்கராச கம்படுத்தா சிங்கம் புலிதான் ஒதுங்கும்.
சிங்கராசா கம்பெடுத்தா சிங்கம் புலித்தான் உறங்கும்.
காலுப்பட்ட பூமி எல்லாம் களவாணி பயடங்கும்.
காலுப்பட்ட பூமி எல்லாம் களவாணி பையன் அடுக்கும்.
ஏர்முடிக்கும் சம்சாரிக்கு தோள் கொடுக்கும் மூத்த மகன்.
மைசன்
ஊருக்குள்ள பொண்ணுக்கெல்லாம் சிறுகுள்ள அண்ணன் தம்பி.
ஓ காட்
அட நாடக நாடகம் ஒண்ணு ஒரு ஊரா இந்த மகன் ஓடுறானே.
டாடா மகனே
கனவேன் கனவை என்ன வீட்டில அந்த மகன் நோகுறாளே.
மைசன்.
நாடக நாடகம் ஒண்ணு வருஷம் உள்ள இந்த மகன் ஓடுறானே. வீடு வீடு என்ன வீட்டில அந்த மகன் நோகுறாளே. நான் கட்டி காத்த என் புதுக்கோட்டை அரமனை இடிஞ்சு போய் கிடக்கடா. இந்த சிவப்பு சட்டை எதுக்கு கை தட்டானே தெரியலையாடா. ஒத்தியில பயந்துக்கிட்டு தட்டான்டா. முதல்ல எச்சி தப்ப முடியாத அளவுக்கு கூட்டம் இருந்துச்சு. இப்போ எங்கே வேணாலும் என்ன வேணாலும் செய்யலாம். கூட்டம் பூரா போயிருச்சு. என் தம்பியை எத்தனை பேர் பெட்ரோல் இல்லாமல் தள்ளிட்டு போகிறானோ, எத்தனை பேர் லைட் எரியாமல் அங்கேயே உட்காந்துருக்கானோ. வாடாடா. என்னைய பார்த்தா உங்கள் எல்லாத்துக்கும் ஏதோ உப்பு கண்டம் கோர்க்கிற ஆள் மாதிரியே தெரியும். அப்படிதான் இல்லையா? ஈயம் பூசுகிற ஆள் மாதிரி தெரியுதா? குறிஞ்சி நாடு நாடு குறிஞ்சி நாட்டுடைய தலைவர் எங்க அப்பா.
என்ன மஸ்துக்கு நாடகத்துக்கு வர தலைவர் மயனா வீட்டில் இருக்க வேண்டியதுடா.
என்னது
வெண்ண
நான் வரலைன்னா நீ உணர்ச்சி காலையில அப்பன் தம்பியாடா எடுபட்ட வலை.
கோச்சுக்காதீங்க.
இந்த ஊரை விட்டு போக முடியாது. இணைந்த கைகள் டேஸ் அத்தனை பேரும் அடிப்பாங்க. Weather long.
வெதர்னா கொட்டையானே.
ஏன் அவனை கிளச்சி பார்த்துட்டு வா.
ஐயய்ய,
வெவ்வேறு மிதப்பு கட்ட மாதிரியே. எங்க அப்பா பேரை சொன்னா புதுக்கோட்டைக்கு அங்கிட்டு இந்நேரம் வண்டி ஓடாது.
என்ன
ஏ டவுன் பஸ் ஓடாதுடா ஆல்டு.
உங்க அப்பா அவ்வளோ பெரிய ஆளானே?
அப்புறம் எங்க அப்பா பேரு சொல்லு கிடையாது, சொல்றேன்டா.
ஆ சொல்லு சொல்லுடா. சரி சொல்றா.
நம்பு.
ஊம்புண்ணா பேர் வச்சிருக்காங்க.
நம்புனா என்னடா சொல்ற? நம்பி ராஜன்.
மொட்டை பார்க்கல
அப்பா நாட்டை நம்பி, அப்பாவை நம்பி, நாங்க வீட்டை நம்பி நாங்க. எங்க அம்மா
சொல்றாங்க அம்மா.
என்ன ப்ரோ மெட்ராஸா?
ஆமாடா, சைத்தாப்பேட்டை.
மெட்ராஸ்ல எங்கே வைக்கிற? நான் குரன்பட்டேன்.
ம்
ஏண்டா கோத்தா உள்ள வாடா.
ஏ ஆமாடா வாடா.
ஏழு பிள்ளைய பார்த்துச்சு எங்க அம்மா.
அடங்கம்மா, வேற வேலையே இல்லடா உங்க அப்பனுக்கு ஆத்தாளுக்கு.
நல்லா இருந்தது திரி கெடுத்து விட்டாரா. நல்லா இருந்துச்சு, கனான்னு இருந்துச்சு. சாந்தி மை சட்டு. எந்த பையன் கண்ணு வட்டுச்சோ விடு, காப்பாற்றி தானே. என்னைக்குமே நீ நீ தான், நான் நான் தான். சாந்தி மை சட்டை ஒன்றும் செய்ய முடியாது. கருப்பையும் காப்பாற்றி தரேன். நீ மனசை நோகடிச்சிட்டு வயறக்கிறெல்லாம் திருகுறான்டா சண்டால பையன். சுச்சியை மட்டும் திருகு, அந்த டீப்பை பிடுங்கு, அதை நிப்பாட்டுறதா எதடா பிடுங்கு.
அண்ணே
இந்த டான்ஸுக்கார கண்டாளி மாட்ட சொன்னேன், வடக்க தலை வச்சு படுக்காத வாரிட்டு போயிரும். தெக் ஆ இங்கே வர ஒரு டீ குடிச்சு தான் பேசுவார் மயிறு.
இப்போதான்
ஏழு பிள்ளைய வந்துச்சுங்க அம்மா.
அடங்கம்மா, வேற வேலையே இல்லையாடா, இதே வேலையா இருக்கு.
வேலை இல்லைன்னா எங்கள் அப்பாட்டி அம்மாட்டி நீ போய் கேளுடா, தடுக்க முடியலடா.
என்ன சோறு தண்ணி
எங்கள் அப்பா வெறி கொண்ட ஒரு நீக்குறோம்.
என்ன அப்பா ஓயாம மண்டி போடுவாரோ?
அதை அம்மாட்ட கேளு. அம்மா செருப்புட்டுலாம் அடிச்சிருக்கு, கப்பை எடுத்துக்கிட்டு கபட்டில் வாங்கியிருக்கேன்.
ச்சே,
It's very very coupling long
very dangerous ஒர்க்குன்னு.
dangerous work. எட்டு தடவை ரசீது போட்டிருக்கேன், செராக்ஸாக எடுத்து தள்ளியிருக்கான். நல்ல பையன் தான் உங்க சார். ஆனா மசனம் மறந்துருச்சு இரு.
என்னண்ணே ஆச்சு?
எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை மிஸ்டர் அகண்ட மடுவு.
என்ன நீ எங்கேயும் மண்டி போடலையா?
ஹலோ மிஸ்டர் கட்லா, கட்லா கண்ட நல்ல பயலாக இருக்கேன். அவனால் சேரை விட்டு எந்திரிக்க முடியல. வாரு சிமெண்ட் மூடையை அல்லனு இந்த தண்டியை வச்சுக்கிட்டு சேரை பொழந்துட்டானடா சண்டாள பையன். இவனுக்கு இலச்சவன் சோறு ஓட முடியாது. அசால்ட்டாக ஒன்றரை சுப்பு அரிசி திம்பா ஒரு நாளைக்கு. நம்ம பையன்தான் ஃபில்டர் பாய். ஐயா இந்த செயின் உன் தாடியை பார்த்தா ஸ்ரீரங்கம் யானை ஆண்டாள் மாதிரியே இருக்கீங்களே. வாழ்த்துக்களை ப்ரோ. மடுவு நல்லா இருக்கும். எப்படியும் ஒரு எட்டாயிரத்துக்கு போகும் இந்த கடா காக்கடா முண்டை. உங்கள் வீட்டில் எதுவும் ஓடாத பழைய ரிப்பரான கிரைண்டர், மிக்சி, பழைய கப்ளிங் எதுவும் இருக்கா?
என்னது பழைய?
பழைய டொங்காசு தான் இருக்கா?
இப்படியெல்லாம் கேட்கக்கூடாது மச்சான்.
அப்போ லேசா மண்டி ஓடு, ஆசீர்வாதம் பண்றேன்னு.
நான் மச்சான்டா.
மச்சான் தானே செய்யணும்.
என்ன மச்சான், நீங்க பார்க்க கோடீசு கோடீஸ்வர வீட்டு புள்ள இருந்தாலும் என் குடும்பத்துல சம்பந்தம் பண்ண ஒத்துக்கிட்டீங்களே.
என்ன மச்சான்? ஏ அதை நான் சொல்லணும்டா, நீ எதுக்குடா சொல்ற?
நீ தாடா கேட்ட.
நான் கேட்டேன், இருந்தாலும் உன் முகத்தை பார்த்து ஒத்துக்கிறேனே, அதுக்கு நீ கோயில் கோயிலாக மண்டி ஓடணும்.
போடுறேன் மச்சான், என் தங்கச்சிக்காக இந்த கோயில மொட்டை குண்டியோட சுத்துறோம்னாலும் நான் சுத்துவேன் மச்சான்.
ஏ போடா, முத சட்டியை போடுறா, தங்கச்சியை கட்டி. ஆஹா, பெருமா நாடு வந்த நேரம் எனக்கு கல்யாணம் ஆக போகுது. இணைந்த கைகளே, கபடி வீரர்களே, பெண்களே, எல்லாரும் கல்யாணத்துக்கு வாங்கத்தா. என் பொண்டாட்டி வந்த நேரந்தே நான் கிட்னி ஆப்ரேஷன் பண்ணணும். ஏ என்ன ஐயன்ற கண்ணாடி பார்க்கையில அங்கே முன்னாடி ஓ மோகாந்த ஏத்துற இறக்குற. வருங்கால என் மனைவி வந்துட்டு அந்த பெருமா நாடே மிரள போகுது. இப்போ மழை பெஞ்சு ஊத்த போது நீங்க பூரா பாய சுருட்டாம ஓடணும். வந்துட்டாளா என் தாய் மீனாட்சி?
மச்சான்?
வந்துட்டாளா
வந்துட்டா மச்சான் மீனாட்சி.
மீனாட்சி? சூத்து வத்தி இல்லடா, மொத்தமே வத்திடா. இவதாண்டா கொசுவத்தி சுருள். மெதுவா தந்தி அடிச்சானே ஓ மச்சானே, எதையோ சொல்ல துடிச்சானே கை வச்சானே, கில்லாடி கொஞ்சம் நில்லு.
இருமா.
என்ன அவங்களே புழங்கிக்கிறாங்க, புழக்கங்கட்ட குடும்பமா இருக்குமோ?
இல்ல மச்சான், நீங்க நினைச்சு ஏன் மடுவுல கை வைக்கிறீங்க?
ஏலே ஏலே, பொண்ணு வாக்க வந்து எல்லாம் கேதத்துக்கு நீர்மலைக்கு வந்து ஏலாடா.
இல்ல மச்சான்,
ஏலே ஐயா, நீங்க கை அந்த பாடி இதுல டெத்தானது யாரு?
இல்ல மச்சான்,
ஏய் இருடா ஆத்தா, உங்க தங்கச்சி அப்புறம் பாக்குறேன். முத அந்த கிருணி பழத்தை மூட சொல்லுங்கய்யா. ஐயா ஐயா அதை மூடுங்க, அது வேற. உனக்கு ரெண்டு ரூபா கொடுத்து வாங்கிட்டு போப்பா. உன்னை யாரா சண்டால பையன் குடிச்சு குடி
மச்சான் என் தங்கச்சி எங்க குல வழக்கப்படி நீங்க மாலை போட்டு தான் என் தங்கச்சி முகத்தை பார்க்கணுங்க.
வர சொல்லுங்க.
ம்.
எந்த இது பண்ணிடாத.
தங்கச்சி மீனாட்சி
என்னங்க தங்கச்சி சோழி முடிஞ்சா?
மாலை வெயிட்டா இருக்குங்க.
முத அந்த முண்டையை நிமிர சொல்லுங்க.
தங்கச்சி எந்திரிப்பா.
இப்படி ஒரு தங்கச்சி எங்கனையும் பார்க்கல. ஆனா அவன் முகத்தை கூட நான் முழுசா பார்க்கல. ஆண்டவா என்ன சோதனை வருங்க.
இப்ப பாருங்க மச்சான்.
தே பிடிக்க தே.
தீ பிடிக்க தீ பிடிக்க மச்சான் வந்தாங்க.
ஐயா அந்த ஆரஞ்சு போல சொலைய மூட சொல்லுங்கய்யா. இது வேற ஒரு சாப்புல கடந்த இண்டிகேட்டர் எரியாத எக்ஸல் மாதிரியே.
தொடாதீங்க. நீங்களாம் ஒரு மனுஷனாடா. ஒரு பொ ஒரு பொம்பளைய போய் வந்து வரவங்களுக்கு தொடாதடா.
கண்ணே அத்தா ஐயா ஐயா எல்லாரும் இந்த பொம்பளைய பார்த்தே இல்லை. இன்னும் ஒரு எழுபது நாளைக்கு உங்கள் பொண்டாட்டி நினைப்பே வராது. பொண்டாட்டியை போய் சோல்டரில் வைப்ப இது மூஞ்சியம் தெரியும் தான். ஆனால் இது கூட இல்லாமல் இந்த தமிழ்நாட்டில் நிறையா பேர் காய்ச்ச பாட்டில் திருறேன்.
மச்சான்.
ஏழை செரு புஞ்சு போகும். தங்கச்சியை கூட்டு வச்சோன்னா என்கிட்ட நட்டுவா களியை பிடிச்சிட்டு வந்திருக்கேன்.
அண்ணே எனக்கு இந்த மாப்பிள்ளை வேணாம்.
தங்கச்சி ஏண்டா மீனாட்சி?
நான் வேற என்னமோ நினைச்சேன், இது மண்டையில் அடிக்கிற ஆளா இருக்குது, எனக்கு வேணாம்.
மீனாட்சி கோவத்தில் அடிச்சிட்டேன் மீனாட்சி, உன் கொமட்டி காயை மூடு.
தொடாத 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 தொடாத.
ஐயா அவன் தங்கச்சிய
உன்னை எனக்கு பிடிக்கல, உன்னை பிடிக்கல.
அப்படிலாம் சொல்லாதீங்க மச்சான்.
மச்சான்
ஐயோ வேணாமே அண்ணே, எனக்கு வேணாம், கல்யாணம் வேணாம் அண்ணே, எனக்கு
இரு, நான் சென ஊசியா ஓட போகிறேன். ஏய் கொஞ்சம் திருப்புங்கய்யா. ஏலே நான் தான் மாட்டு டாக்டராடா. ஏ இரு மீனாட்சி.
பிடிக்கல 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 பிடிக்கல.
ஏன்டா தங்கம் என்னைய பிடிக்கல?
அண்ணே உனக்கு கொஞ்சம் கூட மனசு இல்லையா அண்ணே?
ஏய் உன் முகரைக்கு என்னைய பிடிக்குன்னு சொன்னேன்னா உன் கையை ஒடிச்சே வருவேன்.
அண்ணே உனக்கு கொஞ்சம் கூட மனசு இல்லையா அண்ணே?
என்னடா தங்கம்
இப்படி ஒரு கிளியை வளர்த்து இப்படி ஒரு குரங்கு பயிட்ட கொடுக்குறேன்.
ஏய் இந்த மாப்பிள்ளை தான்டா பொருத்தமான ஆள். மீனாட்சி உன்னை எந்த காலத்தில் நான் விட்டு கொடுக்க மாட்டேன். போய் பஸ் நைட்டுக்கு ரெடி ஆகி வா. ஏன் எங்கே நிற்கிற? வா.
வேணாம் வேணாம், நான்
போடா தங்கம்.
மாட்டை கொண்டு போய் நேக்கால விடுங்கய்யா.
வாழாவட்டியா வாழாவட்டியா கூட நான் வீட்டுல இருந்துட்டு போறேன்.
மச்சான்
ஏ வாழா வட்டி கிடையாது, ரொட்டி கூட தர மாட்டேன்.
இருங்க தங்கச்சி. மச்சான் எங்க குல விளக்கப்படி மாலையை போட்டுட்டீங்க, இன்னும் ஒன்னே ஒண்ணு பாக்கி இருக்குங்க.
என்ன மச்சான்?
என் தங்கச்சிக்கு உதட்டோட உதடா முத்தம் கொடுக்க.
ஐயோ வேணாமே வேணாமே.
அடே நான் சொல்லணும்டா, அவ இருக்கிற முந்திர.
அந்த முத்தத்தை கொடுத்து என்ன என் கேட்ட திறந்துரு. இருமா மூடு வருது.
இல்லை நீங்களே என்னடா பால் பூச்சி விளையாடுறிய?
இல்லை மச்சான், நீ
கேவலப்பட்ட ஒரு குடும்பத்தில் எட்டு பேர் வந்தாங்களாம்.
நாங்க ரெண்டு பேரும் அப்படித்தான் ஒண்ணுக்கு ஒண்ணா இருப்போம். இல்லைங்க குடும்பத்துக்குள்ள அவ்வளோ ஜாலியா இருப்போம்.
என்ன சொன்னீங்க? உதட்டதோடு தம்பி எவனா இழிச்சா போய் வருவேன்.
முத்தம் கொடுக்கணும்.
ஏன்டா உதட்ட உதற முத்தம் கொடுத்து அந்த பல்லு ஓட்ட விழுக நான் தையல் போட நீங்கள் வாழ.
ஆமா நீ எட்ட கடுக்கு நான் உனக்கு முத்த முத்த வர கொடுத்துருவேன்.
ஆமாம்.
ஆளை பாரு, ஆளை அசுண்டா பிசுக்குனுச்சா. ஆமா ஆசைய பாரு, ஆசைய.
ஏய் ஆமி
அறுபது பேர் வரிசையில் இருந்தாங்க நீ பொண்ணை கேட்டு, முப்பது பேர் பரிசு. ஏ தொடாத தொடாத.
அஞ்சு பேத்த நான் வெட்டியிருக்கேன்.
ஆமாம் நெகை வெட்டியிருப்பார். இவா மீனாட்சி என்னை பிடிக்கலன்னு சொல்லாத, என்னைக்கா ஏத்துக்க.
பிடிக்கல.
தங்கச்சி முத்தம் கொடுமா, தங்கச்சி முத்தம் கொடு, தங்கச்சி வா வா.
டேய் டேய்
ஆ எனக்கே பிடிக்கல, முத்தம் போய் கொடுப்பாங்க. நான் கெட்டிக்கிறேன்னு நினைச்சா முத்தம் கொடுத்துருப்பேன்னு, கெட்டிக்கிற விருப்பமே இல்லைன்னு.
நான் மாப்பிள்ளைக்கு எங்கடா போவேன்?
மாப்பிள்ளைக்கு நாலு பேரை பிடிச்சிக்கிட்டு
அனிதா, அடியே அனிதா, வேமா ஓடி ஆடி என்னைய பாம்பை வச்சு கொல்ல பார்க்குறேன். அனிதா
ராதாதான்.
இங்க வா. நீ ஆயிரம் தான் இருந்தாலும் என்னுடைய இளைய தாரம்.
அம்மா,
நீ எனக்கு இளைய வடியா.
அப்ப உங்களுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சா?
நீ இளைய வடியா, இளைய தாரம்.
அதான் சொல்றேன், கேக்குறேன்.
ஒரு பொம்பளைய ஊரா உன்னை இளைய வடியா இளைய வடியான்னு சொல்லுவாள்.
சரி,
இதுதான் உங்க அக்கா வட தேவடியா.
என்னது
வடை பாடுற பார்த்துருக்கேன்.
எங்கிட்ட அந்த வடை ரேடியா? எங்கங்க? ஏ என்னையோட அழகாத்தானே இருக்கா, மூக்கும் முழியுமா லட்சணமா இருக்காளே.
நீ ரொம்ப அழகு, ஒன்னே விட நான் அழகுன்னு பெருமை.
ஏன்டி மானம் கட்டவளே, உனக்கெல்லாம் புருஷன் கிடைக்கலையாடி?
நீயெல்லாம்
புருஷன் கிடைக்கல ஊர்ல போனியாடி? ஏன் அழகு மச்சான் தான் உனக்கு கிடைச்சாடி?
நீ புரிஞ்சுக்கல, போய் பனை மரம் தென்னை மரத்துல ஏறு.
நீ செத்தட்டி வாங்கி கோட்டை கொண்டு தேய்ச்சிக்க,
மீனாட்சி, நம்ம குடும்பத்துக்கு சண்டை ஆகாது.
ஆ சண்டை வேணாம் போடா, சண்டை வேணாம். இந்த வந்துட்டியா, என்கிட்ட வந்துருவியா,
அடிச்சுக்க.
என்கிட்ட வந்துருவியா, என்கிட்ட வந்துருவியா, என்னைய கடிக்கத்தே வந்துருவியா, என்னைய கடிக்கத்தே ஆறு உன்னை எப்படி நத்து நத்துன்னு உன்னை அதுலயே மிதிச்சு வருவேன்.
ஏ இங்க நீ மரியாதையா பார்த்து பேச சொல்லுங்க. ஏண்டி ஏன்டி இங்கே தொலைகிற? ஏண்டி உன்னை அப்படியே அம்மிக்கல வச்சு கொர கொரன்னு.
மீனாட்சி குடும்ப மானத்தை மூத்தவடியா.
ஐயோ, இதை கேட்க ஒரு நாதி இல்லையா?
ஏண்டி எந்த நாதிரி உனக்கு வருவா?
என்கிட்ட
ஏன் அப்படி ஏன் கூட்டம் முடி மானத்தை கெடுத்துருண்டி.
மானத்தை ஒரு சொல்லுக்கு கட்டுப்பட்டு நிக்கிறாட்டா. எங்க அத்தா எங்க அப்பா அண்ணன் சொன்னதுக்கு கட்டுப்பட்டு
தாய் மீனாட்சி கோவப்படாதடா
தாய் மீனாட்சி குந்தாணி பண்ணு ஒன்னே சொல்லணும்டா.
மீனாட்சி.
வாரா என்ன மானத்தை வாரா? ஏலே, உன் மானத்தை காத்துல பறக்கணும் பறக்கணும்.
ஏய் அப்படிலாம் சொல்லாதடி, ஆயிரம் நம்ம புருஷன்டி.
அப்பா இப்படி போட்டு அடிக்கிறானே, நீங்கெல்லாம் உங்க அக்கா வச்சு அடிச்சா இப்படி பாத்துக்கிட்டு இருப்பீங்களா?
ஏய்
என்ன மைய வச்சாலும் மருந்து வச்சாலும்
ஏ இங்க கல்லானாலு கடுக்கு.
நல்லா நாளுக்கு அடுக்கு புல்லா நாள் என்கிட்ட வந்துருவையா?
ஏன் கர்ரி நான் மன்னி, அவர் மன்னன்.
ஆமா மண்ணி அவர்
தாய் மீனாட்சி காப்பாத்துவா.
தாய் மீனாட்சி முழுங்குவாடா.
காப்பாற்ற முடியாம இருக்கு.
தாய் மீனாட்சி காப்பாத்துவா.
ஏய் அப்படிலாம் சொல்லாரு. என் புருஷனை பத்தி பேசுறது கூட தகுதி இல்லாதவ.
ஏ ராஜா, நான் பெத்தேன் பிறந்தேன்.
எந்த ஊர்ல பொண்டாட்டி புருஷனை பெத்தேன் பிறந்தானோ, பெத்தேன் பிறந்தான்னா ஒன்னு அப்பே இல்லை மகன்.
ஏங்க ஆயிரம் தான் இருந்தாலும் நீங்க கூட்டி வந்தீங்க.
ஏய் அவ மூத்தவடியா, நீ மூத்திரத்தை குடியா, இளையவடியா?
டேய் மூத்திரத்தை ஏ அவளை பேசாதீங்க.
ஏய் கண்டவடா,
என்னதான் இருந்தாலும் நமக்கு.
நீ இனிமே என்ன தொடாத. ஓட்டை இருந்து பொழப்பு பொழைச்சது போதும். ஐயோ,
நான் தொடும்போது எப்படி இருக்கு மீனாட்சி?
நீ தொடும்போது எனக்கு முள்ளு திறங்கு முள்ளா குத்துதுடா.
ஏ என் புருஷன் அப்படிலாம் சொல்லாதீ.
வச்சுக்க வச்சுக்க வச்சுக்க.
என் புருஷன் நான் தாண்டி வச்சுக்கேன்.
நீயே பொத்தி பொத்தி வச்சுக்காடி.
அத்தா அந்த நெல்லிக்காயை மூடுத்த. அட சண்டாளிங்கிற கடா துண்டு ஒரு ரத்தமா இருக்கு, கடா உரிக்கிற முண்டையாடா. இங்க வாடி, ஓம் பாவாடி உரிவோம்.
ஏய் நான் அந்த மாதிரி வேலைக்கெல்லாம் போறது இல்லை.
அப்ப அதுவே போடலையா?
ஏங்க என்னதான் இருந்தாலும் அவ சேலை எப்படி உருவலாமா எத்தனை பேத்து முன்னாடி போதும். சூப்பரா அதே மாதிரி வச்சு. சரி
தாய் மீனாட்சி காப்பாத்துவா.
மீனாட்சியை காப்பாற்ற முடியாது தானே உள்ள போயிட்டா.
ஏப்பா மீனாட்சியை காப்பாத்து தான் அவ ஓடி போயிட்டாளே.
தங்கச்சி
அம்மா
மீனாட்சி
வள்ளி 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 என்ன வந்தா.
வள்ளி
போவோமா ஊர்கோலம்,
போவோமா ஊர்கோலோ உலகோ எங்கெங்கோ
ஓடும் யாரோ
ஆடும் கால ஓடும்
காலம் யாவும் பேரின்பம்
காலம் யாவு ஆனந்தம்
போமா
ஊர்கோலோ
அரண்மனை அன்னைக்கிளி தரையில நடப்பது நடக்குமா அடுக்குமா? பணியில விட்ட வெளி வெளியில உள்ள சக அரண்மனை குழு குழு அறையில கொஞ்சம் கொஞ்சம் தவழ்ந்தது குடிசையே.
அரண்மனை கொடுக்குமா குடிசையே விரும்புமா
சிலு சிலு சிலுவனை கிறுக்கு கதாக அடுக்குமா கிடைக்குமா?
கிடைக்குமா
பழகி போல உள் வீடு வழியில பள்ளம் வரப்பு மேடு வயலோரம்
வழியில பள்ளமேடு பறந்து போறே பாரு அதிசயமான பெண்ணானே சுகம் தேடி வந்தேனே
அதிசயமான பெண் தானே, அவள் அதிசயமான பெண் தானே.
புது சுகம் தேட வந்தேனே
போவோமா
ஊர்கோலம்
ஊர்கோலோ உலகோ எங்கெங்கோ.
எங்கே
ஆ, ஆ.
ஆ ஆ
கொட்டுகிற எருமையும் எட்டு கட்டு குருவியும் அடடடா கற்பனையில் மிதக்குது, கண்டதையும் ரசிக்குது.
அதிசயம் இது என்ன
இது என்ன ரத்தினங்கள் தெரிக்குது, முத்துமணி ஜொலிக்குது, நடந்திடும் உச்சந்தல சொல்லுறது, உள்ளுக்குள்ள மயங்குது, எனக்கு ஒன்றும் கவிதை பாடு பாவேரி ஜதிகள் கேட்டு அடைகள் நூறு போட்டாலும் அடங்கிடாமல் போதும் போதும் உன் பாட்டு.
நடந்திடும் நடந்திடும் புரியல. சதிய கேட்டு ஆடும் அடங்கிடாம ஓடும் புறப்பட போற நிப்பாட்டே.
அண்ணா
நெஞ்சுக்குள்ளே என்னாருன்னு சொன்னா தெரியுமா?
அப்படியே இருக்கும் தம்பி.
ஆத்தா
பழைய துணி எடுத்தால் பூரி.
ஐயோ
என்னடா அது பழுக்காத மாங்காய்.
அந்த பிள்ளை எடுத்த காட்டா இருக்கு.
ஹலோ ஹலோ ஹலோ,
யார் அது?
இதான் உன் நாத்துனா.
என் தாய் மீனாட்சி.
நாத்தனாவா?
ரெண்டு, ஒன்று நாத்துனா ஒன்று அண்ணி. ஏய் கிறுக்கு பையன் மகளே, பத்தாமா அடக்கம் பண்ணத்தான் எழுப்பிட்டு வந்திருக்கேன்.
என்ன அண்ணே, என்ன இது பொம்பளை அடக்க ஒடுக்கமா இருக்கிறது இல்லையா? என்ன அப்படி அவுத்து கட்டி ஆடிக்கிட்டு இருக்கா? என்னது
ஏய் வாடி, நாத்துனா வந்து நமஸ்காரம் பண்ணிக்கோ.
நாத்தனா வணக்கம் நாத்தனா.
எப்படி நாத்தனானே எனக்கு புரிய மாட்டேங்குது.
அவர் தூக்கி போட்டு ஏத்துனார், நீங்க நாத்தனார்.
ஏய் அண்ணே, என்னன்னே சொல்றா இவ?
தூக்கி போட்டு சாக்கியை ஏத்துனே, அதோட கிரீஸ் வந்துருச்சு. மூத்த மயனை பாரு, அதுக்கு
மச்சான், எனக்கு தெரியாம எப்போ நீங்க சாக்கி ஏத்துனீங்க?
அது மயன்தாண்டா அவரு.
ஆத்தாடி, இவ்வளவு பெரிய புள்ளையா இருக்குது உனக்கு, சொல்லவே இல்ல.
அப்ப அவர்தான் மருமையனா?
அண்ணே நாளைக்கு நான் ஏத்தும் போது உன்னையும் கூட்டு போய் பக்கத்துல வச்சுக்கிறேன்.
தங்கச்சி மீனாட்சி.
நீ ஒரு செல்லுல படம் பிடினே.
ஆ சரிங்கண்ணா.
அண்ணே, இந்த பிள்ளைய நீ கல்யாணமே பண்ணிட்டியா?
ஆமா,
அப்ப இந்த பிள்ளைக்கு இது என்ன ஆகுறது?
அதை கட்டினா வீட்டுக்கு ஏழு பேர் எட்டு பேர் ஒரு நாளைக்கு வர்றேன்.
அப்ப இந்த பிள்ளைய கட்டினா கரண்ட் புள்ள குறுக்க கூட வர மாட்டேங்கிறாங்க.
கரண்ட் புல்லு உருக்கி வர மாட்டாங்க.
ஏனே முக ராசி எப்படி?
அவளே வரும்போதே இப்படி உட்காந்துருக்கணும்.
ஆத்தாடி, இந்த தாங்க தாங்குறியே.
ஆத்தா பறைய வரட்டும், ஒண்ணுக்கு ரெண்டு பேர் உள்ள இருக்கா.
ஆமா, அதனால நம்ம பற வெட்டிடுவோமா? அலலோம் அலலோம் அலல சாலலமே
ஆளோளம் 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 சோ ஆளோளமே.
அலலோ அண்ணங்களா தரங்களா அழகான பச்சிகளா,
அழகலா தரகலா அழகான பச்சைகளா.
அண்ணங்களா தரங்களா குத்திருச்சாமா அழகான பச்சிகளா, வட்டமிடும் பறவைகளா, வான்மரேகோ குருவிகளா, ஆலோலோ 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 சோ ஆலோலமே சோ ஆலோலமே சோ.
சோ
ஆத்தாடி அம்மாடி அம்மா
ஏ அம்மா என்ன முக்கோடு போட்டிருக்கா?
சோ
அம்மா இங்க பாருமா, அண்ணன் கையில
ஐயோ என்ன காக்கா மாதிரி கிடக்கு.
நம்ம ஆலமரத்தில் உள்ள ஆந்த செத்து போச்சு.
என்னண்ணே அது? அச்சச்சோ, நீ ஏன் முக்கோட ஓட்டிருக்க?
மொட்டை எடுத்திருக்கேன் பாண்டி கோயிலுக்கு.
பாண்டி கோயிலுக்கு முட்டை அடிச்சியா?
அத்தா அத்தா அத்தா,
அத்தை அத்து புட்டாரு.
பெருமா நாட்டுல நாளை புதுக்கோட்டை மாவட்டமே பேசும்.
ஆ என்னன்னு பேசும்?
பெருமா நாட்டுல ராதாகிருஷ்ணன் வந்து என்ன செஞ்சான்னு கேட்டா புதுக்கோட்டை மாவட்டம் பூரா புகழோட பேசும்.
என்ன செஞ்சாரு சொல்லுவீங்க? எப்படி?
ராதாகிருஷ்ணன் மதுரை புடுங்கினாண்டு பேசும்.
நல்ல பேரு. சரிண்ணா, ஒரே இடத்துல இந்த பறவை என்ன பறவைகளா போகாது.
வா, ஆளுக்கு ஒரு பக்கம்.
ஆளுக்கு ஒரு பக்கமா பறவை ரெட்டுவோம். ஆளலம் சோ.
சோ வாங்க போ.
மச்சான் மச்சான், என் தங்கச்சி மாசமா இருக்குன்னு கேள்வி.